நம்ம Om Sai real estate viewers அனைவருக்கும் சாய் வணக்கம். நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுறேங்க. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கிணத்துக்கடவு, Pollachi to Coimbatore main road, கிணத்துக்கடவுக்கு மேற்கு பகுதியில் அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான 2 ஏக்கர் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்க வந்திருக்கோங்க. வாட்டர் சோர்ஸ் வந்து பக்காவாக அமைஞ்சிருக்கு. நல்ல வாட்டர் சோர்ஸோட வேணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் மெயின் ரோடுக்கு மேற்கு பகுதியில் லோ பட்ஜெட்டில், பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான ரேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா மார்க்கெட்டுக்கு கம்மியான ரேட்டுங்க. ஏக்கர் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 65 லட்ச ரூபாய்க்கு முடிகிற மாதிரி இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு ஏக்கர் 65 லட்ச ரூபாய்க்கு முடியுங்க. 2 ஏக்கர் சேர்த்து 1.30க்கு நடக்கிற மாதிரி இருக்குது. பட் இந்த ஏரியா மார்க்கெட் அப்படின்னு பார்க்கும்போது ஏக்கர் வந்து 90 லட்சம் 85 லட்ச ரூபாய் இங்கே கரண்ட்டில் இந்த ஏரியாவில் போயிட்டு இருக்குது. பட் ஆனால் உங்களுக்கு அந்த ரேஞ்ச் இல்லாமல் மெயின் ரோடுக்கு மிக அருகில் வந்து கரெக்டாக பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் மெயின் ரோட்ல இருந்து அதிகபட்சமாக ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாதுங்க நம்ம காட்டுக்கு வரக்கு. அந்தளவுக்கு மிக அருகில் அமைஞ்சிருக்குது. ஸோ ப்ராப்பர்ட்டி வந்து வீடியோ ஃபுல்லாக கவர் பண்ணி காமிச்சிருக்கோம், பாருங்கள். டேரெக்டாக பிடிச்சிருக்குன்னா நேரில் வந்து பாருங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம வச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க.
இப்போ நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டியை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா கிணத்துக்கடவுக்கு பக்கமாக இருக்குது. கிணத்துக்கடவு மெயின் ஜங்ஷன்லேருந்து சொக்கனூர் போகிற ரோடுங்க. சொக்கனூர் போகிற ரோட்டில் வந்தீங்கன்னா அதிகபட்சமாக ஒரு 7 கிலோமீட்டருங்க. ட்ராவல் அப்படின்னு பார்க்குறப்போ ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாது. அந்தளவுக்கு மிக அருகில் அமைஞ்சிருக்குது. வாட்டர் சோர்ஸ் பாருங்கள், கிணறு வந்து பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட வந்து கிணத்துல வந்து உங்களுக்கு சரிபாதி கூட்டு கிணறு. உங்களுக்கு 2 ஏக்கர் ப்ளஸ் 2 ஏக்கர் இருக்குதுங்க. அண்ணன் தம்பி பாகம், நம்ம வந்து ஒருத்தரோட பாகத்தை எடுக்கிறோம். கிணறு வந்து பார்த்துட்டிங்கன்னா மொத்தம் 4 ஏக்கருக்கு தண்ணீர் பாயுது. மீதி 2 ஏக்கர் வந்து பார்த்துட்டிங்கன்னா பெருசாக பாய்ப்பில்லை, நம்ம தான் அதிகமாக பாய்ச்சிட்ருக்குறோம். ஸோ அப்படிங்கில வந்து உங்களுக்கு தண்ணி பிரச்சனை என்றைக்குமே வந்து இருக்காதுங்க. இந்த ஏரியாவை பொறுத்தளவுக்கு தண்ணீர் நல்லாயிருக்கும். மேற்கு பகுதினாலே வந்து பார்த்துட்டிங்கன்னா என்ன வெயில் அடித்தாலும் பாருங்கள், நல்ல வெயில் தான் வீடியோலேயே தெரியுது. ஹாட் சீசனில் கூட வாட்டர் சோர்ஸ் ரொம்பவே நல்லா இருக்குது கிணத்துல. அது போக போர் வந்து வச்சுருக்காங்க. போரு ஃப்ரீ சர்வீஸ் வந்துடுது. எல்லாமே வந்து ஒரு லேண்டில் உங்களுக்கு அடக்கமாக வந்துடுதுங்க. சொட்டு நீர் பாசனம், கிணத்துலேருந்து தண்ணீர் எடுத்து விட்டிங்கன்னா எல்லா மரங்களுக்கும் ஈவனாக பாயறக்காக சொட்டு நீர் பாசனம் வந்துடுது. மரங்கள் அப்படின்னு பார்க்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 150 நாட்டு தென்னை மரங்கள் இருக்குது. எக்ஸாக்டாக 2 ஏக்கர் இருக்குதுங்க. 2 ஏக்கருக்கு 150மே நாட்டு தென்னை மரங்கள் தான். அளவான வயசு மரங்கள், ரொம்ப ஹைட்டெல்லாம் கிடையாதுங்க. அளவான வயசு நாட்டு தென்னை மரங்கள், ரொம்ப கம்மியான வயசு. நீங்கள் வாங்கி கொஞ்சம் நல்லா பராமரிச்சிங்க அப்படின்னா நல்ல ரேட்டுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இங்கே அவுட்டர் நல்லா வந்து கோகனட்டோட அவுட்டன் நல்லா கிடைக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஈல்டு கொஞ்சம் நல்லாவே இருக்கும். நீங்கள் நல்லா மெயின்டைன் பண்ணும்போது உங்களுக்கு நல்லாவே வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த ஏரியா பொறுத்தளவுக்கு மண் வளம் நல்லா இருக்குமாச்சு. அதனால் உங்களுக்கு நல்லாவே உங்களுக்கு சூப்பராகவே இருக்குங்க. ஸோ நீங்கள் நேரடியாக வந்து இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். ப்ராப்பர்ட்டியை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஸ்டார்டிங்கில் சொன்னது தான். ரேட்டு பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப் ரேட்டாக தெரியும் உங்களுக்கு. அது என்ன ரமேஷ் 65 லட்ச ரூபா வந்து சீப் ரேட்டாக அப்படிங்கிற யோசனை பண்ணக்கூடாது. ஒரு ஏரியாவில் 80 லட்ச ரூபா போயிட்டுருக்குன்னா ஏக்கருக்கு 5 லட்ச ரூபா. ரொம்ப அர்ஜென்ட் சேலுங்க இது. உடனடியாக முடிக்கிற மாதிரி வந்தால் ஒரு 10 டேஸ் 1 மந்த்துக்குள்ளே வந்து இந்த லேண்டை வந்து நீங்கள் வாங்குற மாதிரி வரணும். அந்தளவுக்கு இது அர்ஜென்ட் சேலு. ஸோ அந்த அர்ஜென்ட் சேலுக்காக மட்டும்தான் வந்து ரேட்டு 10 ரூபா, ஏக்கருக்கு 10 ரூபா 5 ரூபா கம்மியாக வாங்கி தர்றோம். நீங்கள் டேரெக்டாக வந்து பாருங்கள். கம்மியான ரேட்டுக்கு உடனே முடிக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கான பெஸ்ட்டு சாய்ஸ் வந்து இந்த 2 ஏக்கருங்க.
மொத்தமாக 1,30,00,000 ரூபாய்க்கு ஃபைனலாக நீட்டாக முடிச்சு கொடுக்கலாம். அதுக்கும் கம்மியாக நடந்தாலும் இன்னும் சந்தோஷம் தான். அது நேரில் வந்து நீங்கள் பார்க்குறப்போ உங்களுக்கே தெரியும். அதே போல் வந்து நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேறு ப்ராப்பர்ட்டி நம்மக்கிட்ட வந்து சேலுக்கு இருக்குதுனாலும் மறக்காமல் நம்ம ஓம் சாய் எஸ்டேட்டுக்கு கால் பண்ணி சொல்லுங்கள். நம்ம கோயம்புத்தூர்லேருந்து அரை மணி நேரத்தில், கிணத்துக்கடவுலேருந்து வெறும் 10 நிமிஷத்தில் வர்ற மாதிரி நல்ல ப்ராப்பர்ட்டி இப்போ வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். யாரும் மிஸ் பண்ணாமல் நேரில் வந்து பாருங்கள்.